வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பராக்கிரம சமுத்திராய நீர்த்தேக்கத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொலனறுவையில் உள்ள பராக்கிரம சமுத்திர நீர்த்தேக்கம் வந்து மன்னன் பராக்கிரம பாகுவால் வந்து கட்டப்பட்டது. இது வந்து ஒரு பெரிய தொட்டியாகவும் இது வந்து ஒரு காலத்தில் வந்து ஐந்து பெரிய நீர்த்தேக்கங்களை வந்து உள்ளடங்கியதாகவும் காணப்படுகிறது. மன்னன் பராக்கிரம பாகுவின் கடல் என்று அழைக்கப்படும் பராக்கிரம சமுத்திரம் வந்து விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் வந்து இலங்கையில் பற்றாக்குறைக்கு தீர்வாக இருந்தது. இது வந்து கிறிஸ்துக்கு பின் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வரையான காலப்பகுதியில் வந்து முதலாம் பராக்கிரம பாகு மன்னரால் வந்து பொலனறுவையில் வந்து கட்டப்பட்டது. கிறிஸ்துக்கு பின் வந்து முன்னூற்றி எண்பத்தி ஆறில் வந்து கட்டப்பட்ட தோபா வெவா உட்பட வந்து ஐந்து பெரிய நீர்த்தேக்கங்களை வந்து முதல்ல வந்து கொண்டிருந்தது. இந்த அமைப்பு வந்து விரிவாக்கப்பட்டது. கூடுதலாக வந்து முதன்மை நீர்த்தேக்கங்களை வந்து சுற்றி நீரோட்டத்தை வந்து சீராக்க பல சிறிய நீர்த்தேக்கங்கள் வந்து கட்டப்பட்டன. இருப்பினும் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து புனரமைப்பு பணிகளின் போதும் ஒரு புதிய கட்டமைப்பு வந்து பிழையானது. அதாவது தோபா வெவாவிற்கு பதிலாக வந்து பூவெவாவிற்கு வந்து தண்ணீர் பாய்ந்தது. இதன் விளைவாக வந்து பொறியியலாளர்கள் வந்து நீரோட்டத்தை வந்து தடுக்க ஒரு தற்காலிக அணையினை வந்து கட்டி கடைசியில் வந்து இரண்டு நீர்த்தேக்கங்கள் அமைப்பிலிருந்து நிரந்தரமாக பிரித்த நீர்த்தேக்கத்தின் கொள்ளளவை வந்து குறைத்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். புனரமைப்புகள் வந்து அசல் கட்டுமானத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட சிக்கலான பண்டைய தொழில்நுட்பத்தையும் புறக்கணிக்கின்றது. இன்று வந்து பராக்கிரம சமுத்திரத்தின் நீளம் வந்து பதினாலு கிலோமீட்டர், எட்டரை மைல்கள், வெளியே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னிரெண்டு தசம் இரண்டு மீட்டர், நாலடி உயரம் மற்றும் சராசரி ஆழம் வந்து இருபது அடி. அசல் அமைப்பு விட சிறியதாக இருந்தாலும் இது வந்து இலங்கையின் விவசாயத்திற்கு ஒரு முக்கிய நீராகவும் ஆதாரமாகவும் காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து பராக்கிரம சமுத்திராய நீர்த்தேக்கத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.